நமசிவாயம். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையவனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற நிகழ்வு தொடர்ந்து விதைக்கப்பட்டு இன்று நாம் 5600 பேரை கடந்து இந்த திருவாசகம் முற்றும் எழுதல் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். புதிதாக நிறைய பேர் சேர்ந்திருப்பதால் பல அடியார்கள் என்னோடு தொடர்பு கொண்டு ஜூலை 12, 13 நம் திருவாசக மாநாடு நடைபெறுவதாக இருந்தது. பல அடியார்கள் அதில் தொடர்பு கொண்டு சற்று தள்ளி வைக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். அடியார்களுடைய விருப்பத்திற்கு இணங்க ஜூலை 19 மற்றும் 20 நம்மளுடைய மாநாடு திருவண்ணாமலையில் மாதவி பன்னீர்செல்வம் கல்யாண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. அடியார்களுடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம் குழுவிலே இருப்பவர்கள் யாரேனும் கைலாய வாத்தியங்கள் குழு வைத்திருந்தால் அவர்கள் தொண்டாக இந்த மாநாட்டிற்கு வந்து முழங்க அவர்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த மாநாட்டிற்கு மணிவாசகருக்கு திருவாசகத்திற்கு தொண்டாக நீங்கள் வந்து செய்யலாம். அவர்களெல்லாம் என்னோடு தொடர்பு நிலையில் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த மாநாட்டிற்கான நிலைகள் பணிகள் தொடங்கிவிட்டன, தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் இந்த மாநாட்டுக்கு வருகை பதிவேடை இந்த 1ஆம் தேதியிலிருந்து நாம் அதை எடுப்போம். அதன் அடிப்படையில் ஜூன் 15 வரை திருவாசகம் முற்றும் எழுத வேண்டும் என்று முன்பு அறிவித்திருந்தோம். அது சற்று மாற்றி அடியார்களுக்கு விருப்பத்திற்கு இணங்க ஜூன் 30 வரை நீங்கள் அனைவரும் எழுதலாம் என்ற ஆனந்த அறிவிப்பை மணிவாசக பெருந்தகை அறிவிக்கின்றார். ஜூன் 30 வரை திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற குழு இயங்கிக் கொண்டிருக்கும். நீங்கள் அனைவரும் அதில் பதிவிடலாம். ஒருவேளை உங்களால் பதிவிட முடியாத இயலாதவர்கள் நீங்கள் நேரடியாக வரும்போது கூட எடுத்துட்டு வந்து காட்டி உங்கள் வரிசை எண்ணை அந்த இடத்திலேயே நம்ம பதிவு செய்யலாம். மற்றொரு சிறப்பு நிகழ்வு, திருவாசகம் முற்றும் எழுதியவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தை சுற்றி இருப்பவர்கள், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, வாலாஜா, திருப்பத்தூர் என்று திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற நாளை முதல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கு நம்மளுடைய குழு இயங்கும். திருவாசகம் முற்றும் எழுதுபவர்கள், தங்களுடைய பதிவுகள் செய்யாமல் இருப்பவர்கள் நீங்கள் நேரடியாக இங்கே வந்து காட்டி உங்களோட பெயரை இங்கே பதிவு செய்யலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த முகாம் போல திருவண்ணாமலை திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படும் சன்னதி தெருவில் அடியார்கள் எல்லாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் திருவாசகம் முற்றும் எழுதியதை இங்கே வந்து நேரடியாக காட்டி உங்கள் பெயர்களை பதிவு செய்து உங்கள் வரிசை எண்ணை பின்னாடி நாங்கள் அறிவிப்போம். இந்த ஏற்பாடும் நாம் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் திருவண்ணாமலை சுற்றி இருப்பவர்கள் பதிவிலே தான் இணைய வேண்டும், பதிவிலே தான் காட்ட வேண்டும் என்பதும் நிர்பந்தம் இல்லை. நீங்கள் நேரடியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இங்கே திருவாசகம் குழு அமைத்திருப்பார்கள். நீங்கள் நேரடியாக வந்து இங்கே காட்டி உங்கள் பெயர்களை பதிவு செய்யலாம் என்ற மற்றொரு ஆனந்த அறிவிப்பையும் மணிவாசக பெருந்தகை அறிவிக்கின்றார். இவையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து, நாட்கள் குறைவாக இருக்கிறது, உங்கள் விருப்பத்திற்கிணங்க ஜூன் 15 30 வரை நாம் தள்ளி வைத்திருக்கிறோம். அனைவரும் எழுதுங்கள், இறை அருளை பெறுங்கள். இந்த உலக நன்மைக்காக நாம் செய்கின்ற இந்த ஞான வேள்வி எல்லோரையும் சென்றடைத்து எல்லோரையும் இன்புற்று வாழ வைக்கட்டும். நமசிவாயம், நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.